கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வருத்தத்தோடும் சஞ்சலத்தோடும் பல்வேறு பாரங்களை சுமந்து தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் பாரங்களை உங்களை விட்டு அகற்றுவார். கலங்காதிருங்கள். சங்கீதம் 55:22 கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அன்புக்குரியவர்களே, ஆதரிக்கிற ஆண்டவர், தள்ளிவிடாத ஆண்டவர், அரவணைக்கிற ஆண்டவர், ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். கலங்கவே தேவையில்லை. எப்பேற்பட்ட பாரத்தையும் லகுவாய் மாற்ற ஆண்டவருக்கு லேசான காரியம். கடன் பிரச்சனைகளை குறித்த பாரமா? திருமணம் நடக்கவில்லை என்ற காரியங்களை குறித்த பாரமா? குழந்தை பாக்கியம் இல்லை என்ற வேதனையோடு உள்ள பாரமா? என் வேலையிலே, என் குடும்பத்திலே, வாழ்க்கை மொத்தமும் ஒரு ஆசீர்வாதமற்ற நிலையிலே போய்க் கொண்டிருக்கிறதே என்ற பாரமா? நிச்சயமாய் நீங்கள் ஆண்டவர் பாதத்தில் அந்த பாரத்தை வைத்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணித்து பாருங்கள், ஒப்படைத்து பாருங்கள். நிச்சயமாய் பாரத்தை மாற்றி நல்ல சந்தோஷத்தை தந்து சமாதானத்தை தந்து உங்களை மேன்மையாய் அவர் நடத்துவார். ஆண்டவர் சொன்னார், என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறக்கணிக்கவே மாட்டேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காலை நேரத்தில் எப்பேற்பட்ட நபரா நீங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடி உங்கள் பாரத்தை நம்பிக்கையோடு அவர் பாதத்தில் இறக்கி வையுங்கள். உங்கள் வருத்தங்கள் நிச்சயமாய் மாறும், உங்கள் வேதனைகள் நிச்சயமாய் மாறும். ஆனந்தம், சந்தோஷம், சமாதானம் உங்களை நிரப்புவதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் கைவிடப்பட மாட்டீர்கள், நீங்கள் கலக்கமடைய வேண்டாம், நீங்கள் தள்ளப்பட மாட்டீர்கள், நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இப்போது அருமை இரட்சகரின் பாதத்திலே உங்களையும் அர்ப்பணித்து உங்கள் பாரங்களை இறக்கி வையுங்கள். நிச்சயமாய் மேன்மை அடைவீர்கள், இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் கண்ணீரோடும் ஜெபத்தோடும் உம்முடைய பாதத்திலே பாரத்தை சமர்ப்பித்து ஜெபிக்கிற மக்களுக்கு மனதுருகி ஒரு அற்புதத்தை செய்வதற்காய் ஸ்தோத்திரம், அதிசயம் விளங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.